அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ராக்கம்மா,
வையா ஆறுமுகம், ஏன் லாட்டரி சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி காசு கொடுத்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, எப்பதான் வாங்கிட்டு வர போற?
நேத்து தான் டவுனுக்கு போய் கீழே நின்னு வரிசையில் நின்னு
என்னது? ஐயோ, அது கீ இல்லையா, பூ.
பூவா அதுல நின்று நான் 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
வேண்டாம், உனக்கு வா.
எனக்கான்னு உனக்கான்னு. தீபாவளி பரிசு 10 லட்சம் இல்ல,
இங்க கட கட. ஏயா இப்ப இதுல நான் எதையா எடுத்துக்கிறது?
எதையாவது ஒன்னு எடுத்துட்டு ஒன்ன கொடுத்துரு.
இது வேண்டாப்பா.
ஏதாவது கொடு. அதானே. ஐயோ நாட்டு இல்ல.
அந்த டிக்கெட்டை கொடுத்துரு. ஆறுமுகம், உன் நம்பர் சொல்லு.
A K 3 1 4 2 4.
J K ம் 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 ஆ ஆ.
உங்க அப்பா தலை சைபர். ராக்கம்மா, உன் பேச்ச கேட்டு நானும் டிக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
ஓ, ஆ.
நீயும் தான் மாசம் மாசம் டிக்கெட் வாங்கி நம்பர் எழுதுற. ஒரு ஆறுதல் பரிசு கூட விழுகல.
இந்த தடவை உழுகும் பாரு.
ராக்கம்மா விழுந்துருச்சு.
என்னையா
சோறு சாப்பிட்ற தட்டு.
ஐயா கொடுத்துட்டு போய் சார். போயா
காலங்காத்தால ஒரு கனவு கண்டேன்.
கனவா?
ஆமா, அத உன்கிட்ட சொன்னாதான் எனக்கு தூக்கம் வரும்.
சரி சொல்லிட்டு போய் படுத்து தூங்கு.
நடு ராத்திரி குளத்துல நீ குளிச்சுட்டு ஓடியார.
ஏய்யா நடுராத்திரி குளத்துல குளிச்சுட்டு வந்தேன், குளிராது?
கனவு தானே.
ஓஹோ.
நீ ஈர துணியோட ஓடியாந்து என்ன கட்டி புடிச்சுக்கிட்டு ஆறுமுகம் என்ன காப்பாத்து என்ன காப்பாத்துன்னு கத்துன.
ஏன்?
உன்ன ஒரு புலி துரத்திட்டு வந்தது. கனவுல தானே. உடனே நான் விடுவனா? அலாக்கா தூக்கிக்கிட்டு அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டேன்.
புளியவா?
இல்ல ஒன்ன நீ மடி மேல இருக்கிற மாரியாத்தா எழுத்தாப்புல வருது.
என்னையா?
வந்து மகனை ஆறுமுகம் ஆறுமுகம் காப்பாத்தின பொண்ண கை விட்டுறாரா, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வசதிய போல 2ஓ 3ஓ பெத்துக்கடான்னு சொல்லுச்சு. நான் உடனே தாலியை கட்டிட்டேன்.
அந்த இடத்துல ஏது உனக்கு தாலி?
அம்மன் தாலியை இரவல் கொடுத்தது.
ஆறுமுகம் ஆறுமுகம், நான் கூட ஒரு கனவு கண்டுட்டேங்க.
என்ன கனவு?
நீ மாரியாத்தா கோயிலுக்குள்ள போனியா, என் கழுத்துல தாலிய கட்டுறதுக்காக மாரியாத்தா கழுத்துல இருக்கிற தாலியவே திருடிட்டேன்.
ஐயா, நான் திருடலையே.
கனவுல தானே. உடனே போலீஸ்காரவங்க அங்கேருந்து வந்து தபால்னு உன்னை புடிச்சு கொண்டு போய் போதேன்னு ஜெயில தள்ளிட்டாங்க.
போலீஸா? ராக்கம்மா, அவங்க என்ன அடிச்சாங்களா?
அடிச்சாங்களா? முட்டிக்கு முட்டி கழட்டி எடுத்துட்டாங்க.
அதான் ராக்கம்மா இங்க வலிக்குது.
மருந்து போட்டுக்க சரியா போகும்.
சரி, நான் போனதுக்கு பிறகு நீ என்ன?
நான் என்ன ஆனேன் தெரியுமா? என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா, பெரிய சினிமாக்கார மாப்பிள்ளையா பார்த்து, ஆமா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஜிம்மாக்காரனா?
அப்புறம் அப்படியே கார்ல ஏறி ஜாம் ஜாம்னு ஜாலியா ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
நீ கம்பி எண்ணிக்கிட்ட என்னை பார்த்து அழுவோ அழுவுன்னு அழுவுற. நான் உன்னை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிக்கிறேன். அப்புறம் எங்க அத்தான் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு நான் என்ன பாட்டு பாடினேன் தெரியுமா?
அதையும் சொல்லிடுறேன்.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ. 1 10 100 100 200 200.
ஓம் விக்னேஸ்வராய நம. அதெல்லாம் பலமா கணக்கு எழுதுவானே. மஞ்சள் 10 ரூபா, குங்குமம் 2 ரூபா, நவதானியம் புறாவுக்கு போட வாங்கியது 22 ரூபா 10 காசு.
என்ன கணக்கு எழுதிருக்கான்? கணக்கு கணக்கு பிள்ளை.
என்னங்க ஏன் இப்படி பதறீங்க?
என்ன பாப்பா என்னத்தன்னு சொல்றது? எனக்கு நேரா இந்த வீட்டுல எல்லாருமே சிரிச்சு பேசுறாங்க, பின்னால குழி வெட்டுறாங்க. இந்த வீட்டுல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியல. கூப்பிடு அந்த கணக்கனே.
என்னங்க, என்ன விஷயம்?
இப்பவே உன் கணக்கை தீர்த்துக்கா, இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போ.
நான் ஒரு தப்பும் பண்ணலையே.
ஒரு தப்பும் பண்ணலையா? துரோகி, நன்றி கெட்டவனே, என் பரம்பரையே பூண்டத்து போனன்றதுக்காக பாம்பை வாங்கி விட்ட பாரகா.
பாம்பு வாங்கி விட்டேனா? யாரோ பொய்யா தகவல் கொடுத்திருக்காங்க, இதெல்லாம் நம்பாதீங்க.
உன் கைப்படவே கணக்கு எழுதிருக்கிறியா?
எங்க
பாம்பை வாங்கி விட்ட வகையில் செலவு ரூபாய் 20,000. இவ்வளவு பாம்பை வாங்கி விட்டுருக்கானே, இதெல்லாம் நான் யாரை வச்சு பிடிக்கிறது, எப்படி பிடிக்கிறது? என்னையா திருப்பி வெட்டி கிடக்குது இப்போ?
மன்னிச்சுக்கோங்க, நம்ம நிலங்களுக்கு பம்பு வாங்கி போட்டதுக்கு பதிலா பாம்பு வாங்கி போட்டேன்னு எழுதி போட்டாங்க. பானாவுக்கு பக்கத்துல அனாவசியமா ஒரு காலை தூக்கி போட்டேன், அதான் நான் பண்ண தப்புங்க.
நல்லா போட்டீங்க. கண்ட இடத்துல காலை போட்டு அவரை கதி கலங்க வச்சுட்டீங்களே. இந்த ஒரு முறை அவரை மன்னிச்சிடுங்க, இனிமே ஜாகிரதையா எழுதுவார்.
எங்க எழுதுறாரு? எல்லா கணக்கையும் தப்பு தப்பா எழுதி தொலைச்சு என் பிராணனை வாங்குறான். அன்னைக்கு அப்படிதான் அறுவடை செலவு ரூபாய் 1000 எழுதுறதுக்கு 6 வடை செலவு ரூபாய் 1000 எழுதியிருந்த. ஆடிட்டர் பாத்தி என்ன கேட்டார் தெரியுமா? அது என்ன வடை, அப்படிப்பட்ட வடை, 1000 ரூபாய் வடை, தங்க வடையா வைர வடையான்னு கேட்டார். நீயே சொல்லு பாப்பா, எந்த வடைன்னு நான் சொல்லுவேன்?
என்னடி ஒருத்தர் கூட காணோம். வருவாங்கடி, இதோ கரடி ஒருத்தர் வராரு. ராணுவ நிதி சார், ஏதாவது போடுங்க சார். டிசம்பர் 7ஆம் தேதி கொடிநாள் சார். சார் உங்களால முடிஞ்ச உதவி சார். சார் 1 2 5 10 நாட்டுக்கான தொண்டு சார். ஏதாவது
என்கிட்ட இருக்கிறதே 1 ரூபாய் தான். இதை யார் உண்டியிலன்னு போடுறது? யார் உண்டியில போட்டாலும் தகராறு வரும். ஒண்ணு செய்யறேன்னு என் ஜேபிலேயே போட்டுக்க.
என்னடி இது, ஆளுக்கா சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஆள் போற வந்ததே போற விடாம பண்ணிட்டு போகடி. இப்படி வசூல் பண்ணா இந்த ஜென்மத்துல 1 ரூபாய் கூட இந்த உண்டியில விழாது. இப்படி ஒரே இடத்துல கும்பலா நின்னு வசூல் பண்ணா நமக்குள்ள சண்டைதான் வரும். ஆகினால நான் இங்க நின்னுக்கிறேன். நான் பாண்டி பஜார் பக்கம் போறேன். நானும் மாலாவும் சைனா பஜார் போறோம். நானும் லதாவும் மவுண்ட் ரோடு போறோம். புறப்படுங்க, சீக்கிரம் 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 போங்கடி. போடி வரேன்.
அணில், ஆனை, இலை, ஈக்கள்.
செல்வி, என்ன இது? படிக்கிற புஸ்தகம்ல கையில எது கிடைச்சாலும் கிழிச்சு போடாதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்றது?
இனிமே சிரிக்க மாட்டேமா.
ஒரு பிறவி குணத்தை ஆண்டவன் இதுக்கு ஏன் தான் கொடுத்திருக்கானோ தெரியலையே. அம்மா, அண்ணா எப்ப வந்த? ஏமா அவ்வளவு லேட்டு?
இது ஒண்ணும் லேட் இல்ல, ரயில்ல வந்திருக்குது. பத்தாதா?
ரயில் ஒண்ணு லேட் இல்ல, இவர் கொண்டு வந்தார மாட்டு வண்டி, அதுலதான் கோளாறு.
எப்ப நல்ல வண்டி கொண்டு போக கூடாதா?
வண்டியில கோளாறு இல்லம்மா, மாட்டுலதான் கோளாறு. அது எந்த மாடு தெரியுமா? நம்ம செக்கலிங்க சொக்கு ஓட்டிச்சு, இந்த சொக்கலிங்க செக்கு ஓட்டிட்டு இருந்தானே அந்த மாடு. அது சுத்தி சுத்தி வர்றதே தவிர நேரா போவனாங்குது.
நாங்களே இப்படி போராடிட்டு வரோம். இந்த சமயத்துல மைனா சுந்தரம் என்னடானா வண்டிக்கு பின்னால காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு வழி விடுறா இல்லையான்னு தகராறுக்கு வந்துட்டாருமா.
ஆமாம்மா, அப்புறம் தங்கச்சி இங்கிலீஷ் பீஸ்ல விளாஸ் விளாஸ் விளாசிச்சு மைனர் சுந்தர அசந்து போய் நின்னுட்டான்.
ஐயோ, அந்த மைனருடைய குணம் தெரிஞ்சிருந்து அவன்கிட்ட வம்பு வளர்த்துட்டு வந்திருக்கீங்களே. அவனை பகைச்சுக்கிட்டவங்க யாரையுமே நிம்மதியா வாழ விட மாட்டானே.
இப்படி பல பேரை வாழ விடாத அவனை இந்த ஊர்ல வாழ விடக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே நானே அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
நீ சொல்றது உன் வரைக்கும் சரிப்பா. உங்க அப்பா லட்ச லட்சமா சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் அந்த பாவி அபகரிச்சுக்கிட்டு உன்னை அனாதையா விட்டுட்டான். எங்க நிலைமை அப்படி இல்லையே. இந்த வீட்டை அடமான வச்சு அவங்கிட்ட வாங்கின பணத்துல தானே அன்னத்தையே படிக்க வச்சிருக்கேன்.
அதுக்காக அந்த மைனர் எதை சொன்னாலும் பணிஞ்சு போடணுமா?
பணிஞ்சு போக மனசு இல்லைன்னா பேசாம வா, எதிர்த்து பேசணுமா?
உதவியில எத்தனையோ விதமான உதவி இருக்குதும்மா. ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து தான் மைனர் இந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்மா.
இருக்க கூடாது. என்னை எதிர்த்து பேசுறவன நான் இருக்க விட மாட்டேன்.
யாருங்க எதிர்த்து பேசுனா?
சொல்றேன் கணக்கு.
என்னங்க
இந்த ஊர்ல எனக்கு என்னையா அந்தஸ்து?
லட்சாதிபதிங்க, செல்வாக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர்.
செல்வாக்கு, என் வயசு
ஊட்டத்துல ஒண்ணும் தெரியல, 40 இருக்கும்.
அந்த வாத்தியார் மகன் அண்ணன் இருக்கிறானே, அவனுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்னங்க முன்ன வயசே கவனிக்க மாட்டீங்க, இப்படி திடீர்னு எது குடிசையாக்குன்னு பார்த்தேன்.
எரியுதையா பயிறு சொல்றத கேளியா. என் பணத்துல படிச்ச விளாட்சேன்னு சொல்லி எப்படிமா சௌக்கியமான்னு கேட்டேன். ஆனா பரீட்செல்லாம் நல்லபடியா எழுதிட்டியான்னு எழுதிட்டேன்னு சொன்னான். சந்தோஷம் தாழ முடியல, உடனே கை கொடுத்தேன். பதிலுக்கு அவன் என்ன செய்யணும்?
கைய கொடுக்கணும். கடவுள் அதுக்கு தானே கையா கொடுத்திருக்காரு.
நன்றி கெட்டவன் கொடுக்கலையே, நீ எல்லாருக்கும் கை கொடுக்குறவேன்னு எனக்கு நல்லா தெரியும்யா, உன் ஜம்பம் என்கிட்ட சாயாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சரமாரியா திட்டாயா.
என் குட்டி பொண்ணு வாங்க.
என்ன கணக்கு பிள்ளை?
அவருக்கு யாராவது ஓசியில பலகாரம் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிறாரு. அப்படித்தான்
பத்திரத்தை பலகாரம் பண்ணி முடிச்சு இதுக்கு பலகாரம் வேறயா? நீங்க 10,000 ரூபாய்க்கு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்தீங்கல்ல, அது செல்வி கிழிச்சிருச்சுங்க.
மாமா.
ஏட்ரா கைய
பத்திர விஷயம் விளையாடாதீங்க. செல்வி உண்மையாவா கிழிச்சா?
பாருடா,
ஆஹா, செல்வி நீ வாழ்க. அந்த வீட்டுல எங்க அப்பா எழுதி கொடுத்த பத்திரம் ஒண்ணு இருக்குது, அதையும் தேடி பார்த்து கிளி.
பேசாம இரு ஆறுமுகம், குழந்தை ஏதோ தெரியாம செய்துட்டா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்க.
ஒரு வழியோட நாம வந்திருக்கேன். அது நல்ல வழி. பழைய தேதியை போட்டு புதிய பத்திரத்தை தயார் பண்ணி கொண்டாந்துருக்கேன். நீங்க ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு.
அம்மா கையெழுத்து போடாத, பழைய எழுத்தையே மாத்திருவானுங்க.
மூச்சத்துக்கு ஏன்டா பேயா பாக்குறேன்?
யோமா, யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற? ஊர் சொத்திலேயே பிறந்து ஊர் சொத்திலேயே வளர்ந்து ஊரா வாய் வழியே ஏப்ப வர்ற கூட்டம் உன் கூட்டம் ஐயா. என்ன பார்த்தா நீ அந்த கேள்வியை கேட்கிற நீ?
சும்மா இருக்க. இங்க கொண்டாங்க பத்திரத்தை.
அடாடாடா, மனுஷன்லாம் இப்படி இல்ல இருக்கணும். நேர்மைனா இது இல்ல நேர்மை. நம்பி வந்தது வீண் போகல.
இந்தாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், மைனர் அந்த கல்யாணத்தை ஞாபகப்படுத்த சொன்னாரு.
என்ன?
யோ மாமா, இனிமேல் அந்த வார்த்தையை சொன்ன உன் மரியாதை கெட்டு போயிடும்.
ஏண்டா
ஐயா, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, அது அந்த மைனர் கேட்டா என்னையா செய்வ?
கேட்க மாட்டேங்கிறானே? கேட்டா அழகா முடிச்சு கொடுத்துட்டு ஜாம் ஜாம்னு சோரட் கார்ல போவேன்.
மானம் கெட்ட குடும்பம் ஐயா. இதுல மாமான்னா கோபம் மட்டும் வந்துருது.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
போயா, இடத்த கழுவி விடணும்.
ஐயோ
அந்த
ஐயோ, திடீர்னு வரதா லெட்டர் போட்டிருக்காரு, என்ன செய்யறது?
என்னம்மா தங்கச்சி, என்ன தனியா பேசிட்டு இருக்கிற? என்ன கேட்ட தப்பா?
ஒண்ணு இல்ல,
என்ன ஒண்ணு இல்லைங்கிற கையில நோட்டீஸ் வச்சிருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆறுமுகம் ஆறுமுகம், நாளைக்கு உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஏமா, எனக்குன்னு என்ன வேலைமா இருக்குது? இந்த ஊர்ல யார் யாருக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலையை பாக்குறவன் எனக்கு வேலை. உனக்கு வேலை என்ன?
இது ஒரு முக்கியமான விஷயம், உன்னை நம்பிதான் சொல்றேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே?
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அம்மாவை தவிர.
ஐயோ, இந்த விஷயம் முக்கியமா அம்மாவுக்கு தான் தெரியக்கூடாது.
அம்மாவுக்கே தெரியக்கூடாதா? ஆமா, யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டியா?
இல்ல.
எதையா தொலைச்சிட்டியா?
இல்ல.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னது?
இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் ஒழுங்கா படி படின்னு. படிப்புல கவனத்தை செலுத்திருந்தேன்னா இப்ப துடிக்கிற நிலைமை வந்திருக்குமா?
ஆறுமுகம், நீ என்ன சொல்ற?
பரீட்சையில பெயில் ஆயிட்ட, அவ்வளவுதானே?
ஐயோ ஐயோ, அது இல்ல.
பரீட்சையே வைக்கலையா?
ஐயோ, இங்க வா சொல்றேன்.
நான் நினைச்சேன், என்னடா காலேஜ்ல படிக்கிற பொண்ணு நீ படிப்பினுடைய பெருமையை காப்பாத்துவியோ தவறிடுவியோ நினைச்சேன், நீ காப்பாத்திட்ட. ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல.
என்னது?
காலேஜ்ல படிச்சா கண்டிப்பா காதல் பண்ணி ஆகணும்னு சட்டம் ஏதாவது இருக்குதா?
பாத்தியா பாத்தியா, இதுக்கு தான் உங்ககிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
சரி சரி, கோவிச்சுக்காத. ஏம்மா, இந்த விஷயம் அவரோட அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
அவருக்கு அப்பா அம்மா இருக்க விஷயமோ அவருடைய வீடு எங்க இருக்குங்கிற விஷயமோ எதுவுமே எனக்கு தெரியாது.
நல்ல பொண்ணுமா நீ. குதிரை பந்தயத்துல பணம் கட்டி விளையாடுறான் கூட குதிரைக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தைரியமா விளையாடுறான். வாழ்க்கை பந்தயத்துல விளையாடுற நீ இந்த விவரம் கூட தெரியலன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்காமா?
சரி சரி, அம்மா வர நேரமாச்சு. உனக்கு இஷ்டம் இருந்தா அவரை கூட்டிட்டு வந்து உன் வீட்டுல தங்க வச்சுட்டு எனக்கு வந்து தகவல் கொடு. இல்ல
நீ விரல மறக்க நீ. அண்ணா ஆசைப்பட்ட பொருளை தேடி வச்சு மனம் போல வாழ வைக்க எனக்கு ஒரு தங்கச்சி இல்ல, உனக்கும் ஒரு அண்ணன் இல்ல. அந்த குறைய நான் பூர்த்தி பண்றேம்மா. நாளைக்கு தானே வராரு?
ஆமா.
மோட்டார் கார் சைக்கிள்ல தானே வராரு?
ஆமா.
பேர் என்ன சொன்ன?
ராமு. என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல தங்கச்சி, இது நாள் வரைக்கும் அந்த கணக்கனை நான் தான் மாமா மாமான்னு கூப்பிட்டேன். இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் என்ன மாமா மாமான்னு கூப்பிடுவானே.